இரண்டு அமைச்சர்களும் அந்த துறை ரீதியான ஆய்வை முடித்திருக்கார்கள். குறிப்பாக இப்போ நீங்கள் ஃபீல்டில் இப்போ பார்த்தீங்கன்னாக்கா, ஏற்கனவே நான் வந்து தஞ்சாவூர், திருவாரூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், கும்பகோணம், அதுக்கப்புறம் இன்டீரியர் ஏரியாஸ், அந்த மாதிரி 30லேருந்து 40 கிராமங்கள் கடந்த வாரம் நாங்கள் சென்று பல்வேறு அடிப்படையில் இருக்கக்கூடிய தேவைகள். ஏன்னா இந்த துறை மட்டும்தான் என்னன்னாக்கா விவசாயிகளுக்கு விதை கொடுப்பது வேளாண்மை துறையோடு இணைந்து, அதுக்கப்புறம் தொடர்ந்து தண்ணி வரும்போது அதுக்கு ஃபர்டிலைசர் கொடுப்பது, அதுக்கப்புறம் ப்ரொடக்ஷன் ஆகும்போது ப்ரொக்யூர்மெண்ட் அதை கொள்முதல் செய்வது, அது மட்டும் இல்லாமல் மிக முக்கியமான பணியான உணவு பாதுகாப்பு. 2.24 கோடி குடும்ப அட்டைகளுக்கு நம்ம உணவு பாதுகாப்பான உணவு மாண்பு முதலமைச்சர் ஆணையம் கொடுக்குறோம். தேசிய உணவு பாதுகாப்பு சட்டம் 2013 கீழ் ஒரு 1.05 கோடி கார்டு இருந்ததுன்னா மீதமுள்ள கார்டுகளுக்கு நம்ம இங்கே கொடுக்குறோம். அதற்கு வந்து சப்ளை செயின் மெயின்டைன் பண்ணோம். அதில் முதல் கண் நான் வந்து என்னோட நன்றியை சொல்லக்கூடிய கடமைப்பட்டவன் இங்கே இருக்கக்கூடிய இந்த மூட்டை தூக்கும் தொழிலாளிகள். இன்னைக்கு 75 ஆண்டுகள் இண்டிபெண்டன்ஸ் ஆன பிறகும் நமக்கு ஒரு நியாய விலை கடையில் அரிசி கிடைக்கிறதோ இல்லையா ஒரு கடையில் கிடைக்கிறதுனா அந்த ஒவ்வொரு மூட்டையும் 40 கிலோ ப்ரொக்யூர்மெண்ட் பண்ணும்போது 50 கிலோ இங்கேருந்து கடைக்கு அனுப்பும்போது அவர்கள் ஒவ்வொருத்தர் நீங்களே பார்த்துருக்கீங்க எவ்வளோ கடுமையான பணி செய்து அதை வந்து க்ளீன் அரிசியையும் சர்க்கரையும் கொடுக்குறாங்க.
ரொம்ப மேலே ஏற்றாத, ரொம்ப மேலே ஏற்றாத, லோகோ கீழே.
அதை பார்க்குறோம். திருவள்ளூர் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் என்னோட இணைந்து மதிக்குரிய டிஎஸ்ஓ அவர்கள் திரு கண்ணன், அதே மாதிரி ஜேஆர் கோஆபரேட்டிவ் ரொம்ப ஒரு மையமான ஒரு துறை.
அந்த லோகோ கொடுக்கும்.
கோஆபரேட்டிவ்னா எல்லாரும் கூட்டுறவு அங்காடியை மட்டும் நினைக்கிறாங்க, ஆனால் வங்கிகள் நடத்தக்கூடிய ஒரு துறை. பல்வேறு மேடம் சண்முகவள்ளி மேடம் இருக்காங்க. அதே மாதிரி ரீஜனல் மேனேஜர் TNCSC அவங்க வந்து கௌசல்யா மேடம் இருக்காங்க. இன்னைக்கு நாங்கள் எங்களோட ஃபோக்கஸ் ஏரியாவை என்னன்னா இங்கே இருக்கிற இதை பார்த்துருக்கோம். நேரடியாக பிரச்சனைக்கு வந்துடுறோங்க. மனு முதலமைச்சரே கூட்டத்தை நடத்தி தேர்தல் நேரத்தில் எல்லா பொருட்களும் இப்போ நான் ஃபீல்டில் பார்க்கும்போது அரிசி தேவையான அளவு அரிசி இருக்குது, சர்க்கரை தேவையான அரிசி சர்க்கரை இருக்குது. அதே மாதிரி நம்மளோட மற்ற பொருட்கள், மற்ற இத பொருட்கள், உப்பு உப்பு இதெல்லாம் கரெக்டாக இருக்குது. பட் சற்று நமக்கு தேர்தல் நேரத்தில் ஒப்பந்தம் கோருவதில் மாதம் ஒரு மாதத்துக்கு ஒரு முறை அப்படின்னு காரணத்தினால் நம்மளோட பருப்பு ஸ்பெஷல் பிடிஎஸ்ன்னு தமிழ்நாட்டில் மட்டும்தான் இந்தியாவிலே இருக்குது. நம்ம வந்து எந்த விலை தூர்தால் இருந்தாலும் 30 ரூபாய்க்கு கொடுக்குறோம். அதே மாதிரி பாமாயில் எந்த விலை வெளியில விற்றாலும் நம்ம கொடுக்குறோம். அதுல சற்று மாதம் கொள்முதல்ல சற்று இதாகுது. 10 நாளுக்கு முன்னாடி அதற்கான ஒப்பந்தம் கோரப்பட்டு அது சீர் செய்தது 2.9 கோடிக்கு மேல நம்ம பாமாயில சீர் செய்துட்டோம். இந்த மாத மிடில் மற்றும் இறுதிக்குள் டெஃபினட்டா இந்த பருப்பு சப்ளையும் முறையாக ஒரு மாசம் பெண்டிங்லேயே சப்ளை பண்ணுறது முழுமையாக சீர் செய்யப்படுங்கிற நம்பிக்கை இருக்குது. பட் அந்த நம்பிக்கையை காக்கணும்னா தொடர்ந்து இந்த சப்ளையர்ஸ் மீட்டிங் நடத்தி அவர்களை இங்கே கொண்டு வரணும். அது ஒரு பாயிண்ட்டு. ரெண்டாவது முக்கியமான பாயிண்ட்டு, தேர்தல் நேரத்தில் நம்ம வந்து இந்த கார்டு கொடுக்கறது வந்து சற்று நின்று போயிருந்தது. இப்போ 2.24 கோடி கார்டுகள் இருந்த போதிலும் அதில் குறிப்பாக அந்தியோதயா திட்ட கார்டுகள் வந்து 18.64 லட்சம், அது 35 kg அரிசி மிகவும் ஏழை எளிய மக்களுக்கு கிடைக்கும். அது இல்லாமல் 95.81 லட்சம் வந்து ப்ரியாரிட்டி ஹவுஸ் ஹோல்டு கார்டுன்னு சொல்லுவோம். அதுலேயும் ஒன்றிய அரசு வந்து 5 kg ஒரு நபருக்கு கொடுத்தா நம்ம வந்து ஒரு நபருக்கு 12 kg கொடுக்குறோம். அது இல்லாமல் ஸோ NFHS கார்டுன்னு சொல்லக்கூடிய தேசிய உணவு பாதுகாப்பில் 1.14 கோடி இருக்குது. அது இல்லாமல் 1.05 கோடி, முதல்ல நான் உல்டாவா சொல்லிட்டேன், நம்ம சாதாரண மக்கள் கேட்டாலும் அவங்களுக்கு அரிசி கொடுக்கக்கூடிய இதில் இருக்கும். 3.63 லட்சத்துலேருந்து 3.75 லட்சம் மெட்ரிக் டன் அரிசி நமக்கு வருது. ஒன்று ஒன்றிய அரசு மூலமாக நமக்கு சப்ளை வருது. அது இல்லாமல் நம்மளும் அவங்ககிட்ட வாங்குகிறோம். அது இல்லாமல் இப்போ புதுசாக கார்டு வந்து ஆல்மோஸ்ட் 3.1 லட்சம் பேர் விண்ணப்பம் கொடுத்துருந்தாங்க. அதை ப்ராசஸ் பண்ணி ஒரு 2.8 லட்சம் தயார் நிலையில் இந்த மாதத்துலேருந்து அடுத்த ஆகஸ்ட் 15ஆம் தேதிக்குள்ளே கொடுக்கறதுக்கான நடவடிக்கையில் இருக்கும். குறிப்பாக நமக்கு வந்து கார்டை கிளீன் பண்ணுற பணி, இறந்து போனவர்கள் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ஆல்மோஸ்ட் ஒரு 4.49 லட்சம் பேர் பல்வேறு காலகட்டத்தில் இறந்து போயிருப்பாங்க. அவங்களோட சிங்கிள் மெம்பர் கார்டை அதை வந்து எடுத்திருக்கோம். அது இல்லாமல் குடும்ப உறுப்பினர் இறந்து போயிருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு 19.38 லட்சம் அவர்களை இறந்து கார்டு பியூரிஃபிகேஷன் சொல்லுவோம். அதே மாதிரி சில பேர் கார்டை தொலைச்சிடுறாங்க. அதில் 4.54 லட்சம் பேருக்கு புதுசாக கார்டு வழங்கியிருக்கோம். ஸோ கடைசியாக உங்களுக்கு எப்போவுமே இந்த அதே மாதிரி ஸ்டோர் குடோன் பார்த்தீங்கன்னா மில்ஸ் வந்து 21 தமிழ்நாடு சிவில் சப்ளைஸ் கார்பரேஷனே மில் வச்சுருக்காங்க. 653 மில் வந்து ஹொல்லிங் ஏஜென்ட்ஸ் வந்து நம்ம என்கேஜ் பண்ணியிருக்கோம். அண்ட் நம்மளோட குடோன் கெப்பாசிட்டியே நீங்கள் பார்த்தீங்கன்னாக்க 380 குடோன், 253 ஆப்ரேஷனல், 104 பஃபர், 18 செமி கவர்டுன்னு 380 குடோன் இருக்குது. ஆனால் இன்னைக்கு இன்னும் அதை எக்காரணத்தை கொண்டும் நம்ம மழையில் வந்து தார்பொலியில் வைக்கக்கூடாதுங்கிற நோக்கத்தில் 12 ஆப்ரேஷனல் குடோன் 28,000 மெட்ரிக் டன்ல 54 கோடியிலையும், அதே மாதிரி இதர குடோன் 17,500 மெட்ரிக் டன் 32 கோடியிலையும், செமி கவர் குடோன் கூடுதலாக 1.17 லட்சம் மெட்ரிக் டன் வந்து 95 கோடியிலையும் கட்டப்பட்டு வருது. இன்னைக்கு கூட நான் ஆர்கேப்பட்டு பார்வையிட இருக்கிறேன். இப்போ எங்கள் ஃபோக்கஸ் ஏரியா என்னன்னாக்கா நேரடி கொள்முதல் நிலையத்தின் வசதிகளை மேம்படுத்துவது. எந்த துறையிலையும் எல்லாமே பர்ஃபெக்ட்னு நம்ம சொன்னால் அந்த துறை வந்து தவறான கணக்கீடு சொல்கிறாங்க. இவ்வளோ பெரிய 34,000க்கு மேற்பட்ட கடைகள் இருக்கும்போது கடைகளை புதுப்பிக்கணும். 4,466 கடைகள் புதுப்பிச்சிருக்கோம். இன்றைக்கி இன்னொரு மாதிரி கடை பார்க்குறோம். ஆனால் எப்போவுமே நாங்கள் அடக்கி வாசிக்கும் போது என்ன சொல்லுவோம், 35,000 கடை இருக்கும்போது 7இல் ஒரு கடை பண்ணியிருக்கோம். ஆனால் மாண்பு முதலமைச்சர் காணிக்கணுங்க ஆண்டொன்றுக்கு 5,000 கடைகள் வந்து ஒரு புது பொலிவுடன் மல்டி சர்வீஸ் சொசைட்டி மாதிரி ஆகக்கூடிய லெவலில் மாறணுங்கிறது வந்து எங்களோட கருத்து. ஸோ அதற்கு தேவையான நடவடிக்கையிலும் இந்த நம்ம வந்து ஏற்பாடு செஞ்சுட்டுருக்கோம். நான் பேசுகிறேன், I just call you. அந்த மாதிரி ஏற்பாடு பண்ணியிருக்கோம். கடைசி தகவல் வந்து உங்களுக்கு நான் சொல்லிடுறேங்க. இப்போ நம்ம வந்து நம்மளோட இது இருக்கு இல்லையா, இந்த ஆண்டு நீங்கள் பார்த்தீங்கன்னாக்க நம்மளோட அரிசி கடத்தல்னு பார்த்தீங்கன்னா நமக்கு மிக சேலஞ்சஸ் வந்து திருவள்ளூர், ராணிப்பேட்டை, வெள்ளூர், அதே மாதிரி கோயம்புத்தூர், அந்த 13 மாவட்டங்களில். ஏனென்றால் நம்ம இங்கே ஃப்ரீயாக கொடுக்குறோம். சில பேர் வாங்கும்போது அவங்ககிட்ட சொல்கிறோம், தயவு செய்துங்க உங்களுக்கு தேவையில்லைன்னா தேவை உள்ள அரிசி வாங்கிக்கோங்க, தேவையில்லாத அரிசியை வாங்கி இன்னொருத்தருக்கு விற்கணுங்கிறத பண்ணும்பொழுது தான் கடத்தல் ஏற்படுது. அதில் இந்த ஆண்டு இதுவரை நம்ம வந்து ஆல்மோஸ்ட் 51 பேர் மேலே நம்ம வந்து இந்த கேசஸே ஸ்டேட் லெவல் பர்ஃபார்மன்ஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்க இந்த மாதம் மட்டும் நம்ம 226 கேஸ் டிடெக்ட் பண்ணியிருக்கோம். ஆல்மோஸ்ட் 14 லட்சம் பரமாணம் உள்ள இதை பண்ணியிருக்கோம். 238 அரெஸ்ட் பண்ணியிருக்கோம். ஆண்டை பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் 6000க்கு மேற்பட்ட கேஸ் ஃபைல் பண்ணியிருந்தோம். அதே மாதிரி நம்ம 51 பேர் நபருக்கு மேலே நம்ம இந்த கேசஸ் போட்டிருந்தோம். That is இந்த பிளாக் மார்க்கெட்டிங் கேஸு. ஸோ இந்த பணியும் வந்து நல்லா கண்ட்ரோல் வந்தால் கூட சில ஏரியாவில் இன்னமும் சில பேர் பண்ணுறாங்க. அதில் கடுமையான நடவடிக்கை மதிப்புரிய நிர்மல் ஐபிஎஸ் தலைமையில் நடக்குது.
சார், இப்போ ரேஷன் கார்டு வந்து 2023ஆவது ஆண்டுக்குரியது மட்டும் தான் இப்போ போயிட்டு இருக்குன்னு சொல்றாங்க. 2024ஆம் ஆண்டுக்குரிய புதிதாக புதுப்பிக்கப்படக்கூடிய ரேஷன் கார்டு எதுவுமே ஒன்று கூட ஓகே ஆகாம இருக்கு. பெண்டிங் கார்டு சிஸ்டத்துல பெண்டிங் கார்டுன்னு சொல்லி டிபார்ட்மெண்ட்.
இல்லை, அது நடுவில் இந்த உங்களுக்கு தெரியுங்க, தேர்தல் நேரத்தில் நிறைய இது ஏற்கனவே நம்ம 2.24 கோடி வச்சுருக்கோம் கார்டு, தேவையான கார்டு. ஆனால் அதே இடத்துல குடும்பம் பிரிஞ்சிடுறாங்க, வேறு இடத்துல மாறிடுறாங்க. அந்த மாதிரி விண்ணப்பம் கொடுத்ததுக்கு ஏற்கனவே மாண்பு முதலமைச்சர் ஆணையிட்டு அதற்கான ஏற்பாடு பண்ணணும்னு சொல்லியிருந்தாங்க. 3 லட்சத்துக்கு மேற்பட்ட கார்டை ஏற்கனவே கொடுத்துருந்தோம். அதுதான் 3.1 லட்சம் பேர் பெண்டிங் போட்டிருக்காங்க. சில பேர் 3 மாதம், சில பேர் 4 மாதம் பெண்டிங் இருக்குது, அது எங்களுக்கு தெரியும். அதில் தான் நம்ம பேக் வெரிஃபிகேஷன் பண்ணி 2.8 லட்சம் கார்டை தயார் பண்ணியிருக்கோம். அது இப்போ பிரிண்டிங்கான பிளாக் பண்ணி வச்சுருந்தாங்க. அதை ஓப்பன் பண்ணி இந்த ஆகஸ்ட் 1ஆம் தேதியிலேருந்து ஓப்பன் பண்ணியிருக்கோம். படிப்படியாக அந்த பிரிண்டிங் பண்ணி டெஃபினட்டாக அது வழங்கப்படும். இன்னொன்று முக்கியமானதுங்க, இந்த அரசு பொறுப்பேற்ற பிறகு 1.5 கிலோமீட்டருக்குள்ளே நம்ம ரேஷன் கடை இருக்கணும் ஹில் ஏரியாவில், 1 கிலோமீட்டருக்குள்ளே இருக்கணும் சாதாரண இடத்துல அப்படிங்கிற உன்னத நோக்கத்தோட நம்ம செயல்படும் பொழுது இதுவரை நம்ம 2009 புது கடைகள் திறந்திருக்கோம். அதில் 699 ஃபுல் டைமும் 1310 பார்ட் டைம் ஷாப்பு. ஏன் இதெல்லாம் நம்ம சொல்கிறோம்னா, இந்த துறை வந்து உணவு. அதுக்கப்புறம் மிக முக்கியமான செய்தி ஒன்று நான் சொல்ல விட்டேங்க.
கூட்டுறவுத்துறை இங்கே மேடம் இருக்காங்க, ஜேஆர் கோஆபரேட்டிவ். எல்லாரும் கூட்டுறவுனா யாராவது ஏதாவது ஒரு கூட்டுறவுல நம்ம மெம்பர் ஹவுசிங் சொசைட்டியாக இருக்கும். ஆனால் ஒரு ஆண்டுக்கு இந்த ஆண்டுக்கான இலக்கு 1 லட்சம் கோடி கடன் கொடுக்கறதுக்கு. அதில் விவசாய கடனே ஒரு காலத்தில் 10,000 கோடி தான் கொடுத்துட்டு இருந்தது. இன்னைக்கு கடந்த ஆண்டு 15,552 கோடி அளவுக்கு கொடுத்து இந்த ஆண்டுக்கான இலக்கு 16,522. இதுலேயும் நாங்கள் குவாலிட்டி இம்ப்ரூவ் பண்ண சொல்லியிருக்கோம். That is புதிய உறுப்பினர் ஏற்கனவே கொடுத்தவங்களுக்கு திருப்பி கொடுத்தவங்களுக்கு கொடுக்கறதோட புதிய உறுப்பினர் எவ்வளோ பேர் கொடுத்துருக்கோம்னு சொல்லியிருக்கோம். அது இல்லாமல் வீட்டு வசதி கடன், அதே மாதிரி த்ரிஃப்ட் சொசைட்டி, மார்க்கெட்டிங் சொசைட்டி, இப்போ சைதாப்பேட்டோட சொசைட்டியெல்லாம் நியாய விலைக்கடை ஒன்று இருக்குது. இன்னொன்று நியாயமான தரமான பொருட்கள் விற்பனை செய்யக்கூடிய கூட்டுறவு அங்காடிகள். ஸோ எல்லாம் இது வந்து 360 டிகிரி இருக்கும். கடைசியாக நுகர்வோர் பாதுகாப்பு, எங்கேயாவது ஏதாவது தவறு நடந்தால் கூட மாவட்ட நீதிபதிகிட்ட சொல்லலாம், மாநில கன்சியூமர் கவுன்சிலில் சொல்லலாம். அந்த அமௌண்ட்டுக்கு ஏற்றவாறு அவங்க கைட் பண்ணுவாங்க. ஸோ 360 டிகிரியும் இந்த பணி ஒரு பக்கம் உணவு பாதுகாப்பு, இன்னொரு பக்கம் விவசாயிகளுக்கு அவங்களோட ப்ரொடக்ஷனுக்கு தேவையான உதவி. உரத்தை பொறுத்த வரைக்கும் 1 லட்சம் டன் பன் வகையான உரங்கள் கையிருப்பில் இருக்குது. 41,645 மெட்ரிக் டன் யூரியா, DAP 18,033 metric ton urea, MOP 13,232 metric ton, complex fertiliser 34,881. ஆக மொத்தம் 1 லட்சம் மெட்ரிக் டன் கையிருப்பில் இருக்குது. எங்கள் துறை மட்டும் என்னென்னா பல துறையோட இணைந்து செயல்படும். குறிப்பாக வேளாண் துறை, கால்நடைத்துறை, அதே மாதிரி என்ன வீட்டு வசதித்துறை, ஹவுசிங் சொசைட்டி இருக்கும், ஏன் நகர்ப்புறத்தில் அர்பன் த்ரிஃப்ட் சொசைட்டி இருக்கும். ஸோ எல்லாமே சேர்த்து சொல்கிறோம். ஒரு பக்கம் Tamil Nadu civil supplies corporation procurement, இன்னொரு பக்கம் பிடிஎஸ் கடை மூலம் டிஸ்ட்ரிபியூஷன், மூணாவது பக்கம் நம்ம இந்த பல்வகையான கடன்கள், சுய உதவி குழுக்கள் கடன்கள் போன்ற பல்வகையான எஃபர்ட்ஸை நம்ம எடுத்துகிட்டு இருக்கோம். நிறைய பண்ண வேண்டி இருக்குது, அதையும் நம்ம உணர்றோம். குறிப்பாக இந்த பகுதியில் பார்த்தீங்கன்னாக்கா கட்டடத்தின் பேசிக் கம்யூனிட்டிஸ் ஒரு ஃபோக்கஸ் பண்ணுறோம். விவசாய பர்டிகுலர்லி தொழிலாளர்களுக்கு ஒன்று அவங்களோட ஊதிய பிரச்சனை, செகண்ட் வந்து சிலருக்கு வந்து இன்னும் ரெகுலரைஸ் ஆகாமல் இருக்காங்க. கோவிட் காலகட்டத்தில் பேர் பதியாமல் ஆனால் பணி செய்து கொண்டு இருக்காங்க, அவனுக்கு சேலரிலாம் கிடைக்கிறது, அந்த கோரிக்கை இருக்குது. இன்னொன்று அதுக்கு தேவையான டாய்லெட் வசதிகள், ரெஸ்ட் எடுக்கக்கூடிய வசதிகள் போன்ற பல்வேறு ஆங்கிளில் நம்ம பண்ண வேண்டியிருக்கு. அதனால்தான் இன்றைய தினம் இதை முடித்துவிட்டு ஒரு நியாய விலைக்கடை, அதுக்கப்புறம் ஆர்கேபேட் பகுதி, அப்புறம் சில விவசாய நிலங்களும் பார்வையிடும்.
சார், இப்போ வயநாட்டுல நிலச்சரிவு ஏற்பட்டிருக்கு. நம்ம தமிழ்நாடு சார்பா அவங்களுக்கு ஏதாவது அரிசி இந்த மாதிரி ஏதாவது அனுப்பி இருக்குமா, அனுப்ப போறோமா ஏதாவது?
அதான் ஏற்கனவே முதலமைச்சர் வந்து ஆணைக்கிணங்க டீம் போயிருக்குங்க. அது வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை ஆணையாளர் அதை கோஆர்டினேட் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம எப்பவுமேங்க தேவையான அனைத்து இதுவும் முதலமைச்சர் என்னென்ன ஆர்டர் போடுறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கோம். ஏன் வயநாடு பகுதி மட்டும் இல்லைங்க, நம்மளோட கூடலூர் பகுதி, அந்த பகுதியில் கூட மழை பாதிக்கிறதுக்கு அதிகாரிகள் ஆய்வு மேற்கொண்டு அதுக்கு அந்த ஏரியாவில் கூடுதல் கெரசின் அனுப்புறது. அதே மாதிரி இப்போ மேட்டூர் தண்ணி திறக்கும் பொழுது அனைத்து கடலோர பகுதிகளும், குறிப்பாக நீங்கள் மயிலாடுதுறை வந்தீங்கன்னா நாதல் படுகை, முதலைமேடு திட்டு, அதெல்லாம் எப்பவுமே தண்ணியில் பாதிக்கக்கூடிய இடங்கள். அதற்கு தேவையான அனைத்து இதுவும் நம்மளோட SK Prabhakar IAS தலைமையில் தலைமை செயலரும் இதுக்கு ஆய்வு நடத்துகிறார். முதலமைச்சரே நேரடியாக மாவட்ட ஆட்சியர்கிட்ட சந்தித்து பேசியிருக்காங்க. வயநாடை பொறுத்த வரைக்கும் அவங்க இங்கேருந்து 2 அதிகாரிகள் நியமித்தா நானும் படித்தேங்க, அவர்கள் கோஆர்டினேட்.
சார், சொசைட்டிக்கு சொசைட்டி
சார், இப்போ அரசு பள்ளியில பாத்தீங்கன்னா சத்துணவு வழங்குற சில பள்ளிகளில் பார்த்தா தரம் வந்து அரிசி இல்லை பருப்பு இதெல்லாம் தரம் கம்மியா இருக்குன்ற மாதிரி குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. நீங்க ஆய்வு பண்ணும்போது இந்த அரிசி பருப்புலாம் தரம் எப்படி இருக்குன்னு நீங்க தெரியும்?
இல்லை, அதுக்குன்னு ஒரு செப்பரேட் குவாலிட்டி கண்ட்ரோல் மெக்கானிசம் இருக்குங்க. பட் அதே நேரத்தில் எப்பவுமே நான் பிலீவ் பண்ணுறது ஒன்று கணக்கீடு காட்டுறது, இன்னொன்று நேரடியாக ஆய்வு பண்ணுறது. அப்போ ஒவ்வொருத்தருக்கும் ஒரு இலக்கு இருக்குங்க. இப்போ நியாய விலை கடைகள்னா மாவட்ட ஆட்சியர் ஒரு 10 பார்க்கணும், டிஆர்ஓ ஒரு 20 பார்க்கணும், டிஆர்பிடிஎஸ் ஜேஆர்பிடிஎஸ் ஒரு 50 பார்க்கணும், ஏன் நான் இறங்குவது பார்க்கணும். அதே மாதிரி தான் இந்த சத்துணவோட செயல்பாடையும் பார்த்துட்டு இருக்கணும். டெஃபினட்டாக போகிற வழியில் பார்ப்போம். இப்போதைக்கு நம்ம அதற்குன்னு தரமுள்ள பிரேக்ஃபாஸ்ட் ஸ்கீமுக்கும் ரொம்ப தரமுள்ள அரிசி இதெல்லாம் தான் கொடுக்குறாங்க. ஏன் எல்லாமே இப்போ நீங்கள் நான் இந்த தென் மாவட்டங்கள் போயிட்டு டெல்டா மாவட்டம் போனாங்க, எல்லாரும் பிரச்சனை ஒரு 2 ஆண்டு முன்னாடி வரும்பொழுது அரிசி வந்து கருப்பு நிற அரிசி எல்லாம் இருந்து சொன்னாங்க. இப்போ அது இல்லைன்னு சொல்கிறாங்க. அதே நேரத்தில் அவ்வப்பொழுது வரக்கூடிய சவால்கள் இருந்தால் ரிட்டர்ன் பண்ண சொல்லிடுறோம். குவாலிட்டி கண்ட்ரோல் செக் பண்ணி பருப்பு வந்தால் பருப்பை ஏன் மதுரை ஏரியாவில் நம்ம 400 மெட்ரிக் டன் திருப்பி அனுப்பியிருக்கோம். ஸோ அந்த மாதிரி அதை பண்ணுறோம். பட் இவ்வளோ பெரிய ஒரு எக்ஸசைஸ் நடக்கும்போது ஆங்காங்கே சில சவால்கள் இல்லாமல் இருக்காது. அந்த சவால்கள் உண்மையாக இருந்தால் அதை களையணும், அதான் எங்கள் அதிகாரிகளுக்கு. இல்லை அந்த மாதிரி ஒரு கருத்து இருந்ததுன்னா தெளிவுபடுத்தணும். இது ரெண்டுமே கைடன்ஸ் கொடுத்துருக்கோம்.
சார், சொசைட்டிக்கு சொசைட்டிக்கு செக்ரட்டரி வந்து அவங்க தன்னிச்சா செயல்படுறாங்க. ஒரே செக்ரட்டரி 3-4 பிரான்ச் பாக்குறாங்க. இது எப்படி சார்?
இது எங்கள் கவனத்துக்கும் வந்திருக்குங்க. சொசைட்டிஸ் ஒன்று, இன்டர் சொசைட்டி டிரான்ஸ்ஃபர் இஷ்யூஸ் இதெல்லாம் டிஸ்கஸ் பண்ணிட்டுருக்கோம். நான் ஜாயின் ஆகி ஒரு 10 days மீண்டும் எந்த ஒரு துறையில் வந்தால் கூட மறுபடியும் நம்ம பேசிக்லேருந்து ஸ்டார்ட் பண்ண வேண்டியிருக்கு. டெஃபினட்டாக அது நான் RCS மூலமாக டிஸ்கஸ் பண்ணி மனு அமைச்சர் கவனத்துக்கு கொண்டு போய் சால்வ்.
சார், நகைக்கடன்கள் வச்சு வாங்கினதுல கூட ஊழல் இருக்கிறதா மாவட்ட ஆட்சியர்கிட்டயே புகார் தெரிவிச்சிருக்கிறாங்க.
இந்த ஃபஸ்ட்டு நான் என்ன சொல்கிறேன்னா, கூட்டுறவு சொசைட்டிஸோட கடனை பொறுத்த வரைக்கும் மிக சிறப்பாக கடந்த ஆண்டும் ஆல்மோஸ்ட் 80,000 கோடி அளவிற்கு அவங்க கடன் கொடுத்தாங்க.
அதன் மீது என்ன மாதிரி நடவடிக்கை எடுக்கும்?
சாரி, கடந்த ஆண்டு கூட அவங்க மிக சிறப்பான பர்ஃபார்மன்ஸ் இருந்ததுங்க. இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் நம்ம இது வரைக்கும் 23,000 24,000 கோடி அளவுக்கு கடன் கொடுத்துருக்கோம் இந்த ஆண்டு. 23.4 லட்சம் பேருக்கு. ஸோ நீங்கள் சொன்ன மாதிரி தாங்க, கடன் வந்து வேளாண் கடன் மட்டுமல்லாமல் கால்நடை கடன், மீடியம் டேர்ம் கடன், ஜுவல் கடன் ஒரு பகுதி. அதில் இந்த மாதிரி எங்கேயாவது யாராவது ஒருத்தர் மேலே குற்றச்சாட்டு இருந்தால் டெஃபினட்டாக அது கடுமையாக நடக்கணும். பட் ஒட்டுமொத்தமாக துறையை நம்ம வந்து சொல்ல முடியாது. இதனால் மற்ற இவ்வளோ சிறப்பாக செயல்படுத்துறதுனால்தான் கடந்த ஆண்டும் மிக சிறப்பாக அவங்க கடன் கொடுக்க முடிஞ்சு, இந்த ஆண்டும் ஒரு மிக அதிகமான ஒரு இலக்கு நிர்ணயிக்க செய்திருக்காங்க.
செயின் தோண்டாதுண்ணா.
1 லட்சம் கோடி கடன், அனைத்து வகையான கடன், வேளாண் கடன் 16,500, ரெண்டுமே அச்சீவ்.
சார், சுமை தூக்கும் பணியாளர்கள் நீங்க கடந்த முறை பொறுப்புல இருந்தபோது அவங்களுக்கு தனியா ஷெட் எல்லாம் கட்டி தரேன்னு சொன்னீங்க. ஒண்ணு கூட இது வரைக்கும் கட்டப்படல
இல்லை, இப்போ டாய்லெட் கட்டியிருக்காங்க. ஷெட்டு டெஃபினட்டாக கட்டி கொடுக்கப்படும், டெஃபினட்டாக கட்டி கொடுக்கப்படும்.
Okay sir, okay sir.
Sir.
Thank you sir.
அப்புறம்.